நெப்போலியன் மகனுக்கு ஏற்பட்ட அந்த மோசமான ஒரு நிலைமை காரணம் குடும்பத்தில் வெடித்த அந்த மோதல் தான். நெப்போலியன் குடும்பத்தில் இப்போதான் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக போயிட்டு இருந்துச்சு. இந்த நேரத்தில் இப்போது அவங்க வீட்டில் மிகப்பெரிய ஒரு மோதல் ஏற்பட்டிருக்கு. அதன் காரணமாக தனுஷ் அவர்கள் தீராத ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளாயிருக்காரு. நெப்போலியன் அப்படின்னாலே கண்டிப்பாக எல்லாருக்கும் ஞாபகத்து வருது அவருடைய மகன் தான். ஏன்னா உடல் சரியில்லாமல் இருக்கிற காரணமாக தான் நெப்போலியன் இந்தியா விட்டுட்டு அமெரிக்காவில் போய் குடியேறினாரு. தன் மகன் தான் தனக்கு எல்லாமே, அதை தாண்டி எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு படங்கள் நடிக்கிறத கூட கைவிட்டுட்டு இப்போ அங்கே போய் விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. நெப்போலியனை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவில் ஒரு கட்டத்தில் முன்னணி நடிகராக இருந்தார். அவருடைய நடிப்பினால அவர் தனக்கென ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸை உண்டு பண்ணியிருந்தாரு. அப்படியாப்பட்ட நெப்போலியனுக்கு ரெண்டு மகன்கள், தனுஷ், குணால். ஆனால் அதில் மூத்த மகன் தனுஷ்க்கு திடீர்னு சின்ன வயசுலேயே தசை சிதைவு நோயின்னு ஒரு அரிய நோய் ஏற்பட்டு அதன் காரணமாக அவரால் கை கால்கள் முடங்கி போனது. எழுந்து நடக்க முடியாது, அவரால் வீல் சேரை விட்டு எதுவுமே பண்ண முடியாது. அதனாலேயே அவரை பார்த்துக்கிறதுக்காக இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மருத்துவமனையிலையும் ட்ரீட்மெண்ட் பண்ணாரு நெப்போலியன். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய டாக்டரால் அவரை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதன் பிறகுதான் அமெரிக்காவில் டோக்கியோவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஹாஸ்பிட்டலில் அனுமதிச்சார். அவங்களால மட்டும்தான் இவரை காப்பாற்ற முடிஞ்சது. அதுவும் அங்கேயே தங்கி அவருக்கு தேவையான அப்பெல்லாம் சிகிச்சைகள் பெறணும். அதனால நெப்போலியன் தனது எல்லா சொத்தையும் இங்கே விற்றுட்டு அங்கே போய் செட்டில் ஆயிட்டாரு. அடிக்கடி அவருடைய குடும்பத்தை பார்க்கறதுக்கு தமிழ்நாட்டிலேருந்தும் இந்தியாவிலேருந்தும் சில முக்கியமான திரைப்படங்கள் அவருடைய வீட்டுக்கும் போயிட்டு வருவாங்க. அப்படியாப்பட்ட நேரத்தில் நெப்போலியன் தனக்கு பிறகு தன் மகனை கண்ணும் கருத்துமும் பார்த்துக்கணும் அப்படின்னு தனது சொந்தக்கார பொண்ணை ஒரு பொண்ணை பேசி திருமணம் பண்ணி வச்சாரு. இந்த திருமணம் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாகவும் மாறுனுச்சு. காரணம் என்ன அப்படின்னா, அந்த நெப்போலியன் மகனுக்கால எதுவுமே பண்ண முடியாது. அதாவது எழுந்து நடக்க முடியாது, நிற்க முடியாது, உட்கார முடியாது. அவருக்கு ஒரு ஆள் தேவை. அப்படி இருக்கும்போது அவருக்கு போயிட்டு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறது எந்த விதத்தில் நியாயம்? அந்த பொண்ணோட வாழ்க்கையை ஏன் யோசிக்கவே இல்லை? நெப்போலியன் ரொம்ப தப்பு பண்ணிட்டாரு, ரொம்ப சுயநலமா இருக்காரு, அப்படி இப்படின்னு கண்டபடி பேசினாங்க. ஆனா நெப்போலியனை பொறுத்த வரைக்கும் நான் யாரையும் ஏமாத்தல, என் மகன் இப்படிதான் சொல்லி தான் நான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கேன். எனக்கு என் பையனை பொறுத்த வரைக்கும் அவனை பார்த்துக்கிறதுக்கு ஒரு பொண்ணு தேவை, அது அவனுக்கு மனைவியா இருக்கும்னு ஆசைப்படுறேன், அவ்வளோதான் சொல்லி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சாரு. அவங்களுக்குள்ளேயும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக போயிட்டு தான் இருக்கு. இந்த நேரத்தில் ஸோ அந்த பொண்ணுடைய சொந்தக்காரங்க வீட்டில் தான் வந்து வீட்டில் பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு ஸோ நாம் ஏன் இப்போதைக்கு அவங்களுக்கு ஒரு குழந்தை ரெடி பண்ணக்கூடாது அப்படின்னு பேசியிருக்காங்க. இதுதான் நெப்போலியன் வீட்டில் பயங்கர சண்டையாக மாறியிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, இப்போலாம் எவ்வளவோ அட்வான்ஸ் முறையில் ஸோ குழந்தைய ரெண்டு பேருடைய உடம்புல இருக்கக்கூடிய ஹார்மோன்கள் வச்சு டெஸ்ட் டியூப் முறையில் குழந்தைய பெற்றுக்க முடியும். சேம் அதே மாதிரி நாம் இப்போதைக்கு தனுஷோடையும் இவங்களோட எடுத்து நாம் அந்த மாதிரி குழந்தை ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போது அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் இதை நெப்போலியன் கடுமையாக மறுத்திருக்காரு. காரணம் என்ன அப்படின்னா, தான் பையனுக்கு ஏற்பட்ட இந்த நோய் அப்படிங்கிறது அடுத்தது அவனுடைய குழந்தைக்கும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இது செட் ஆகாது, வேண்டாம். அந்த மாதிரி அந்த குழந்தையும் ஆ- ஆயிடுச்சுன்னா இவங்களால எப்படி பார்த்துக்க முடியும்? நான் நல்லா இருக்கேன், அதனால இவ்வளோ கஷ்டப்பட்டு என் பையனை பார்த்துக்கிறேன். என் பையனை பார்த்துட்டு நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படிங்கிறது எனக்கு மட்டும் தான் தெரியும். அதே மாதிரி இன்னொரு குழந்தைய பார்த்துக்கிறதெல்லாம் அவ்வளோ ஈஸி இல்லை, வேண்டான்னு நெப்போலியன் மறுத்திருக்காரு. இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஓப்பனாக சொல்லாம மறுத்திருக்காரு. இதுல அவன் குடும்பத்துல சின்னதா ஒரு சண்டை வெடிச்சிருக்கு. எதுக்காக நீங்க இப்படி பண்றீங்க? அப்போ என் பொண்ணு என்ன சும்மாவே இருக்குமா அந்த வீட்டுல? எப்படிங்க இது சமாளிக்க முடியும்? இது செட் ஆகாதுங்க அப்படின்னு நெப்போலியனுக்கும் நெப்போலியனுடைய அந்த மருமகள் குடும்பத்துக்கும் ஒரு பெரிய வாக்குவாதமே ஏற்பட்டிருக்கு. இதுல தனுஷ் ரொம்பவுமே மனசு உடைஞ்சு போயிட்டாராம். நல்லா போயிட்டு இருந்த குடும்பத்துல திரும்பவும் தன்னால ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கு, சண்டை வந்திருக்கு அப்படின்னு தன்னால எதுவுமே பண்ண முடியலையே அப்படிங்கிற மன உளைச்சல்ல ரூம்ல போயிட்டு கதவு மூடிட்டாராம். அதன் பிறகு ரொம்ப கஷ்டப்பட நெப்போலியன் கதவை திறந்திருக்காரு. ஸோ தனுஷ் பயங்கர ஒரு குழப்பத்தோடையும் ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருந்ததை பார்த்ததும் நெப்போலியனால தாங்க முடியல. பயங்கரமா நெப்போலியன் கண் கலங்கி அழுதுருக்காரு. தன் மகனை சமாதானப்படுத்த ட்ரை பண்ணியிருக்காரு. இதை எங்க வெளியில சொன்னா எல்லாரும் தன் மகனை ரொம்ப ஒரு மாதிரி பார்ப்பாங்களோ அப்படி குற்ற உணர்ச்சியில என்ன பண்ணன்னு தெரியாம பயங்கர ஒரு சோகத்துல நெப்போலியனும் அவனோட குடும்பத்தினரும் இப்போ ஆழ்ந்திருக்காங்க.